உலக அமைதி நாள். மனித உள்ளங்களில்தான் போர் தோன்றுகிறது. அதே மனித உள்ளங்களில்தான் அமைதிக்கான அரண் அமைக்கப்பெறல் வேண்டும். உலகம் முழுவதும் அமைதியான போர் இல்லாத நிலை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் உலக அமைதி நாளானது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகின்றது.
வணக்கம் மக்களே, இது உங்கள் கே வியூஸ்.
ஐநாவின் பொதுச் செயலாளராக அரும்பணியாற்றி வந்த ஹேமர்ஷீல்டு என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு விமான விபத்தில் உயிரிழந்தார். அவருடைய மறைவை நினைவு கூறும் வகையில் செப்டம்பர் மாதத்தின் மூன்றாவது செவ்வாய்க்கிழமையை சர்வதேச அமைதி நாளாக கடைபிடிக்க வந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை உலக அமைதி தினம் என ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. உலக அரங்கில் அமைதிக்கான உதாரணங்களில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனெனில் காந்தியடிகளின் அகிம்சை வழியில் நாடு பெற்ற சுதந்திரத்தை போற்றாதவர்கள் இலர். அகிம்சை கூறுவது அமைதியைத்தான். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஐ.நா சபையில் ஆயுத குறைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த முதல் நாடு இந்தியா என்பது போற்றத்தக்கது. போர்ச்சூழல் நிலவும் நாடுகளில் கூட செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று இருபத்தி நாலு மணி நேர போர் நிறுத்தம் பின்பற்றப்படுவது ஐ.நா சபையின் அமைதிக்கான லட்சிய பாதையில் ஒரு சிறு முன்னேற்றமே. இந்த வருடத்திற்கான சர்வதேச அமைதி தினத்தின் கருப்பொருள் இனவெறியை ஒழிப்போம், அமைதியை மேம்படுத்துவோம். End racism, build peace. சர்வதேச அமைதிக்காக நீண்ட நெடிய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. அவற்றை எவ்விதத்திலும் வன்முறை பக்கம் சென்றுவிடாமல் பார்த்துக்கொள்வதே நல்லது. அத்தகைய அமைதியை நம்மிலிருந்து தொடங்குவோம். வாருங்கள், பயணிப்போம் உலக அமைதியை நோக்கி. இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்கள் நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு என்ன மாதிரியான தகவல்கள் வேணுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Take care.